தமிழ்நாட்டில் குறிப்பாக தமிழ் சினிமாவில் போதை புழக்கம் அதிகமாயிருச்சு. ரீசெண்டாக நீங்கள் பார்த்துருக்க முடியும். இந்த அதிகமானதுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அதிகமானதுக்கு காரணம் என்னென்னா, அதுவும் சினிமா துறையில் இந்த அளவுக்கு இருக்க காரணம் என்னச்சுன்னா, இன்றைக்கி இல்லை, காலங்காலமாக நடந்துட்டு வர்றது தான். பட் இப்போ அம்பலத்துக்கு வந்துருக்கு. ஏற்கனவே வந்து சுசித்ரா என்ற ஒரு பாடகி வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்தது. அந்த பெண்ணை வந்து எல்லாம் மென்டலு, அதே ட்ரக்ஸ் அடிக்ட்டு அப்படி இப்படின்னாங்க. யாரும் கேட்கல. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அது உண்மைன்றது அம்பலமாயிட்டு இருக்கு. அன்றைக்கே தமிழக அரசு சுசித்ராவை வந்து விசாரணை வளையத்துக்கு கொண்டு வந்து, ஏன்னா அது ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தது. கமலஹாசனுடைய பார்ட்டியில் வெள்ளி தட்டில் வச்சு கொகைன் போதைப் பொருளை அங்கே வந்த எல்லாருக்கும் விநியோகம் பண்ணாங்க அப்படி. எப்படின்னா, நம்ம எதனா பார்ட்டி வச்சுன்னா டீ கொடுப்போம், பிஸ்கட் கொடுப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி கொகைன் வந்து கொடுத்தாங்கன்னா அப்போ அங்கே வந்த அத்தனை பேரும் கொகைன் அடிக்கிறோம் தானே, கொகைன் உட்பட போதைப் பொருள்களை பயன்படுத்தக்கூடிய நபர்கள் தானே. அதனால தானே அதாவது இது மறைச்சி கொடுக்கல, வெளியே தட்டில் வச்சு எல்லாருக்கும் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டு. விஜய் உட்பட எல்லாரையும் சொல்லுது அது. தனுஷ், விஜய் எல்லாம் எவனுமே போதை அடிக்காத நபரே எவனும் இல்லை, எல்லா பயலுங்களும் அடிக்கிறாங்கன்னு சொல்லி அடித்து சொல்லுதுங்க. அப்போ அந்த பெண்ணை அன்றைக்கே விசாரணை எடுத்திருந்தாங்கன்னா இவ்வளோ தூரம் வந்திருக்காது இல்லையா? ஏன் எடுக்கலை விசாரணைக்கு? இனி kamalhaasan வந்து நேரடி குற்றச்சாட்டு வச்சிருக்கு இல்லையா? kamalhaasan விசாரணை கேடுங்க, விசாரணை பண்ணுங்க.
அது நிரூபிக்கப்படாத ஒரு உண்மை தானே.
அப்போ நிரூபிக்கப்படாத உரிமைன்னு சொன்னால் அந்த பெண்ணு ஒரு அவப்பெயர் ஏற்படுத்தணும்னு மானநஷ்ட வழக்கு போடுங்க, அவன் மீது வழக்கு போடுங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போது ஏன்னா எல்லோரும் டெஸ்டிங் இதில் வந்து மாட்டிக்குவாங்க எல்லாருமே. அவங்க வாயால் வேணால் அப்படியெல்லாம் இல்லை, பொண்ணு பொய் சொல்லுதுன்னு சொல்லலாம். எல்லாரையும் எடுத்துன்னு போனாங்கன்னா ஒரு தடவை பயன்படுத்தினா கூட அந்த போதை இது வந்து தெரிஞ்சுக்கும், இது அந்த இதில் செக்கப்பில் தெரிஞ்சுக்கும். அதனால தானே எல்லாமே சைலண்ட் மூடில் இருந்தாங்க.